மலை தேனீக்களின் ரகசிய வாழ்க்கை சுழற்சி முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. மலை தேனீக்கள் என்பது இயற்கையின் அதிசயங்கள ஒன்றாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாறைகள், மரச்சிமிழ்கள், மலை கிளிமண்கள் போன்ற உயர்ந்த இடங்களில் வந்து பெரிய கூடு அமைத்து வாழும். இவை வந்து மனிதனுக்கு தேன், மெழுகு போன்ற பல அரிய பொருட்களை வந்து வழங்குகிறது. இவை வந்து இயற்கையின் பன்மை சமநிலையை வந்து காக்கும் முக்கிய உயிரினங்களும் ஆகுகிறது. மலை தேனீக்களின் வாழ்க்கை ஒரு சுற்றுப்பயணம் போன்றதுன்னு தான் சொல்லணும். முட்டையிலிருந்து தேனி, அதன் பின் வந்து புது பிள்ளை தலைமுறை என தொடர்கிறதா. ராணி தேனி வந்து பார்த்திங்கன்னா தனது கூடு குழிகளில் ஒவ்வொன்றாக முட்டையிடுகிறதா. ஒரு நாளில் வந்து நூற்றுக்கணக்கான முட்டைகள் இடக்கூடிய திறன் அதற்கு வந்து இருக்கிறதா. முட்டை மிக சிறிய வெண்மை வடிவான ஒரு வடிவில் தான் வந்து இருக்குமாம். முட்டை வந்து மூன்று நாட்களில் பிளந்து புழுவாக மாறும். இந்த நிலையில் அவற்றை வந்து பனி தேனீக்கள் ராயல் ஜெல்லி என்ற சத்துள்ள உணவால் ஊட்டுகின்றன. ராணி தேனியாகவும் புழுவுக்கு இந்த உணவு அதிக அளவில் வந்து அளிக்கப்படுகிறது. மற்றது வந்து சில நாட்களில் வந்து புழு குழம்பாக மாறி தனது சுற்றில வந்து மெழுகு மூடி ஒரு உரையை வந்து கட்டி கொள்கிறது. இதன் உள்ள வந்து மாற்றங்கள் நடைபெறுகிறது. சிறகுகள், கண்கள், உடல் பாகங்கள் உருவாகிறதா. சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா புதிதாக உருவான தேனீக்கள் உரையில இருந்து வெளியே வருகிறது. இவை தங்களின் வகைப்படி வந்த ராணி, பனி தேனி மற்றது ஆண் தேனி தத்தம் வந்து கடமைகளை நிறைவேற்ற வந்து தொடங்குகிறதா. அதாவது இவை சாதாரண தேனீக்களை விட மிகவும் பெரியவை. பாறைகள் அல்லது உயரமான மரங்களில் வந்து கூடு அமைக்கும். இயற்கையான அதிக சத்துள்ள தேனை வந்து உற்பத்தி செய்யும். மனிதர்கள் வந்து அணுகும் போது காக்கும் தன்மை அதிகம் கொண்டவைன்னு சொல்லலாம். மலை தேனீக்கள் தேனை சேகரிப்பது ஒரு நுணுக்கமான மற்றது ஒத்துழைப்பு மிக்க வந்த ஒரு செயலாக இருக்கிறது. பனி தேனீக்கள் பூக்களில் இருந்த நெக்டர், மகிழ்ச்சிகரமான இனிப்புச்சாறு, மற்றது வந்து மூட்டுப்பொடி ஆகியவற்றை வந்து சேகரிக்க வெளிப்பயணம் வந்து செய்கிறதா. இவை தங்கள் நாக்கு மூலம் நெக்டரை வந்து உறிஞ்சி தங்களின் தேன் வயிற்றில் வந்து சேமிக்கின்றன. கூடு வந்து திரும்பியதும் இவை வந்து அந்த நெக்டரை வந்து மற்ற பனி தேனீக்களுக்கு பரிமாறுகின்றது. இது பல முறை வாய் மூலமாக கடந்து செல்லும் போது என்சைம்கள் கலக்கப்படுகின்றன. இதனால் வந்து நெக்டர் மெல்ல மெல்ல தேனாக மாறுகிறது.